Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் பெண்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி நிறைய டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கல்யாண பெண்கள் நெத்தியில் வந்து குங்குமம் வைப்பாங்க. ஸோ அந்த குங்குமம் ரொம்ப நேரத்துக்கு அழியாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாசனை பட்ஸை வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. இல்லைன்னா கையில் கூட தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குங்குமம் வச்சிங்கன்னா அந்த குங்குமம் ரொம்ப நேரத்துக்கு அது அப்படியே இருக்கும். வாட்டர் ப்ரூஃபாக கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இது வந்து அழியவே அழியாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலருக்கு இந்த வாசனை ஸ்மெல் பிடிக்கலைன்னா விளக்கெண்ணெயை லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குங்குமம் வச்சிங்கன்னா அந்த குங்குமம் அழியவே அழியாது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காளான் வாங்கிட்டு அந்த பாக்ஸை கீழே தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பாக்ஸில் ஒரு கைப்பிடி அளவு அரிசி போட்டுக்கோங்க. எந்த அரிசினாலும் பரவாயில்ல, நான் இன்றைக்கி ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். போட்டுட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இந்த மாதிரி எக்கு ட்ரேவாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வெளியே வச்சாலுமே கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஊசியான பகுதியை வந்து நேராக இருக்கிற மாதிரி நிமித்தி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி வந்து ரொம்ப நாளைக்கு அழுகி போகாமல் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு மேலே தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வைங்க. கண்டிப்பாக ரொம்ப நாள் வரைக்கும் இந்த தக்காளி நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியில் மேலே இருக்க பாட்டை எப்பயுமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்க. மேலே இருக்க பாட்டில் அரை டேபிள் ஸ்பூன் தூளுப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற அந்த கத்தியில் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது எதுக்கு நம்ம இப்படி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கத்தி வந்து ஷார்ப்பாக இருக்கிறதுக்கும் நல்லா க்ளீனாக ஆகிறதுக்கும் தான் இந்த மாதிரி பண்ணுறோம். நல்லாவே ஷார்ப் கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணுறனால நம்ம கத்தியுமேவும் புதுசு போல் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணியே இல்லாமல் இந்த இதை வச்சு க்ளீன் பண்ணாலே நல்லா புதுசு போல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கருவேப்பிலை எப்போயுமே நேராக தான் நம்ம உருவுவோம். இந்த மாதிரி உருவி ஸ்டோர் பண்ணி வைக்காமல் ஆப்போசிட்டில் நீங்கள் உருவி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் அது காயாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நேராக உருவுறனால இடையில வந்து ஒரு கீறல் மாதிரி விழுகும். அதனால தான் சீக்கிரம் வந்து அது வந்து காஞ்சிருது. இந்த மாதிரி பண்ணையில் அந்த கருவேப்பிலை வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே தான் இருக்கும். ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா அந்த இதை வந்து அடியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த கருவேப்பிலை இருக்க ஈரப்பதம் ஃபுல்லாக அந்த டிஷ்யூ பேப்பரை எடுத்துடும். ஸோ ரொம்ப நாள் 2-3 வாரம் ஆனாலும் அந்த ஃப்ரெஷ் வந்து அப்படியே தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி 2 கொத்து கருவேப்பிலையை வந்து கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் மீன் ஃப்ரை பண்ணிங்கன்னா அடியில் லைட்டாக கூட மீன் வந்து ஒட்டவே ஒட்டாது. அப்படியே நமக்கு சூப்பராக ஃப்ரை ஆகி கொடுக்கும். பத்தாததுக்கு அந்த கருவேப்பிலை ஸ்மெல்லுமே அந்த மீனில் வந்து இறங்கி ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், லைட்டாக கூட ஒட்டவே இல்லை. நமக்கு சூப்பராக மீன் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு பேக் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தாளிக்கிற கரண்டியில் 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு அந்த சர்க்கரை பாகு வந்து நல்லா கொதிக்கணும். கலர் சேஞ்ச் ஆகும். இது கூட அரை லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப கெட்டியாகிடக்கூடாது, ஓரளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இந்த பேக் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து அன்வான்ட் முடி வந்து இருக்கும், தேவையில்லாமல் அங்கங்கே முடி வந்து எக்ஸ்ட்ரா முடியெல்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து நீக்கிறதுக்கு இது சூப்பரான ஒரு டிப்ஸாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் இதை வந்து நம்மளுக்கு எங்கே முடி இருக்கோ அங்கே வந்து அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே காட்டன் கிளாத் வச்சுட்டு ஆப்போசிட் வாக்கில் டக்குன்னு எடுத்திங்கன்னா அந்த முடி வந்து வலியே இல்லாமல் டக்குன்னு ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ நீங்களே லைவாகவே பார்ப்பீங்க. அது ஒரு 2 நிமிஷம் வந்து அது அப்படியே அந்த சிரப்பு வந்து அந்த கிளாத்தில் வந்து அப்சர்வ் ஆகணும். அது வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லாவே டக்குன்னு ரிமூவ் ஆகி வந்துடும். என்ன பண்ணால் உங்களுக்கு காசு ரொம்பவே மிச்சம். கடையில் கொடுத்து தேவையில்லாம காசு போட்டு செலவு பண்ண வேண்டாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மழை காலத்துலேயும் குளிர் காலத்துலேயும் இந்த மாதிரி தீப்பெட்டி வந்து சீக்கிரம் நமத்து போய் அப்படி நமத்து போகாமல் இருக்கிறதுக்கு அந்த தீப்பெட்டி மேலே வந்து வாஸ்லின் அப்ளை பண்ணிக்கோங்க. வாஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தீப்பெட்டி பொருத்துனீங்கன்னா டக்குன்னு பற்றிக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து நிறைய பேருக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே யூஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்லின்லாம் லைட்டாக கையில் அப்ளை பண்ணி கையில் எடுத்து விட்டு கதவுல வந்து அங்கங்கே ஒட்டி விட்டுக்கோங்க. ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்திங்கன்னா நம்ம கதவை வந்து புதுசு புதுசு போல் பளபளன்னு மின்னும். இது வந்து தூசி படணும்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படவே வேணாம். தூசி படவே படாது, ரொம்பவே பளபளன்னு இருக்கும். இதே மாதிரி நம்ம சோஃபாவோ டீப்பாயிலுமே இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான ஒரு டிப்ஸு. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேஸ்ட்டாக டாப் வந்து சைஸ் பெருசாக இருக்குது, லூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணாமலே வச்சுருப்போம். ஸோ இனிமேலாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எமர்ஜென்சிக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து உள்ளே கூடி ஒரு 2 ஊக்கை வந்து மாட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. அது திருப்பினீங்கன்னா அந்த ஊக்கு வந்து உள்ளே கூடி போயிருக்கும். மேலே வந்து இது மட்டும் ஓப்பன் தெரியும். லைட் கலர்னால சரியாக தெரியலை. கலருக்கு மேட்சான ரிப்பனை வச்சு உள்ளே கூடி இந்த மாதிரி நான் வச்சுருக்க மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நாட் போட்டிங்கன்னா ஜென்ஸுக்கு இந்த மாதிரி நம்ம நாட் மாதிரி போட்டுக்கலாம். நம்மளுக்கு டைட்டாகவும் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கடையில் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க.